அந்த காலை காடு பனித்துளிகளில் மூழ்கி ஒரு கனவு போல தோன்றியது. ஆனால் அந்த அழகின் பின்னால் பயங்கரமான ஏதோ ஒன்று காத்திருந்தது. ஜிம்மியும் காவல் அதிகாரிகளும் காட்டுக்குள் காலை வெளிச்சத்தில் அடியெடுத்து வைத்தனர். அந்த வெளிச்சம் உண்மையை வெளிப்படுத்துமா, அல்லது அவர்களை இன்னும் இருண்ட ரகசியத்திற்குள் இழுத்துச் செல்லுமா? வணக்கம் நண்பர்களே, முந்தைய பகுதியை பார்க்கவில்லை என்றால் முதலில் அதை பார்த்துவிட்டு இப்பகுதியை பாருங்கள். அதற்கான வீடியோ மற்றும் பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷனிலும் கார்ட்ஸிலும் உள்ளது. இப்போது கதைக்குள் செல்லலாம். முந்தைய காட்சியில் ஜிம்மியும் காவல் அதிகாரிகளும் லிசாவை தேடி காட்டுக்குள் சென்றார்கள். இன்று அந்த தேடல் தொடர்கிறது. காவல் அதிகாரி ஜிம்மியிடம் கேட்டார், அந்த இரவு நீ எந்த இடம் நோக்கிச் சென்றாய்? ஜிம்மி அமைதியாக தலையசைத்தான். அவன் வழிகாட்டியபடி அவர்கள் காட்டுக்குள் நடைபயணம் தொடங்கினர். ஒவ்வொரு அடியிலும் அவர்கள் நான்கு பக்கமும் கவனித்தனர். லிசாவின் பெயரை அழைத்தனர். லிசா, லிசா. அந்த குரல் காட்டில் எதிரொலித்தது. எதிரொலி எச்சரிக்கையைப் போலத் தோன்றியது. அவர்கள் காட்டின் ஆழத்திற்குள் நுழைந்தனர். ஒவ்வொரு அடியும் மரங்களின் நிழல்கள் மேலும் இருண்டன. அவர்கள் பாதைகளை ஆராய்ந்தனர். வேர், பாறை, புல்வெளி அனைத்தையும் கவனமாக சோதித்தனர். சமயம் கடந்தது. ஆனால் லிசா எங்கும் தெரியவில்லை. அந்த அமைதி அவர்களுக்குள் பதட்டத்தை அதிகரித்தது. ஒரு காவல் அதிகாரி தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். சில நிமிடங்களில் கூடுதல் அதிகாரிகளும் காவல் நாய்களும் வந்தனர். அந்த நாய்களில் ஒரு திசையை நோக்கி குரைக்கிறது. அவர்கள் உடனே அந்த வழியைத் தொடர்ந்தனர். அங்கு ஒரு பள்ளம், ஆழம் தெரியாத ஓரிடம். ஒரு அதிகாரி கேட்டார், இந்த பள்ளத்தில் என்ன இருக்கிறது? மற்றவர் சோகமாய் சொன்னார், எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக நாம் எல்லையைத் தாண்டிவிட்டோம். இந்த இடம் மனிதர்கள் வரக்கூடாத இடம். அவர் மேலும் எச்சரித்தார். ஒரு பக்கம் மிருகங்களின் ஆபத்து, மற்றொரு பக்கம் இருபது அடி முதல் இருநூறு அடி ஆழமுள்ள குழிகள். ஒருவன் விழுந்தால் மீண்டு வருவது சாத்தியமில்லை. உயர் அதிகாரி குரல் கொடுத்தார், நாம் திரும்பிச் செல்ல வேண்டும். இங்கே தொடர்வது சட்டத்திற்கு எதிராகும். ஆனால் ஜிம்மி, அவனது குரல் தாழ்ந்தும் வலியுறுத்தலுடனும் ஒலித்தது. சிறிது தூரம் மட்டும் பார்ப்போமா? ஏதாவது தடயமாவது கிடைக்கலாம். உயர் அதிகாரி ஒப்புக்கொள்ளவில்லை. ஜிம்மி, புரியவில்லையா? இங்கே ஆபத்து மட்டுமே உள்ளது. ஒரு அடியும் முன்னே செல்லக்கூடாது. அவர்கள் திரும்பிச் செல்லத் தொடங்கினர். அவர்கள் அடிகள் மெதுவாக ஒலித்தது. அந்த காட்டின் அமைதியில் அந்த நேரத்தில் ஜிம்மியின் கண்கள் ஏதோ ஒன்றை பார்த்தன. அவன் விரைவாகக் குனிந்தான். அதை எடுத்தான். கைகளில் நடுக்கம். ஒரு கை வளையம். உயர் அதிகாரி அதனை பார்த்தார். அவனது முகம் கடினமானது. அவர் ஜிம்மியிடமிருந்து அதை வாங்கிக் கொண்டார். அவர் கவனமாக பார்த்து மெல்லிய குரலில் சொன்னார், இதில் இரண்டு பெயர்கள் பதித்திருக்கின்றன, ஜிம்மி மற்றும் லிசா. அந்தச் சொற்கள் அமைதியை முற்றிலும் உடைத்தன. ஜிம்மியின் இதயம் வேகமாகத் துடித்தது. அவனது மூச்சு திணறியது. அவன் உள்ளுக்குள் உரைத்தான், இது லிசாவின் கை வளையம்தான். அவள் இங்கேதான் இருக்கிறாள். ஆனால் அவர்கள் மேலும் தேடியும் லிசா எங்கும் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு அடியும் வீண் போனது போல் அவர்கள் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது. அந்த நேரத்தில் உயர் அதிகாரி நின்றார். அவரது குரல் சோர்வுடன் ஒலித்தது. நாம் எல்லைப் பகுதிகளை முழுமையாகச் சோதித்தோம். ஒரு நாள் முழுவதும் முயற்சி செய்தோம். ஆனால் இங்கே தொடர்ந்து தேடுவதற்கு அர்த்தமில்லை. சிறிது இடைவெளி எடுத்தார். பின் கடுமையாகச் சொன்னார், இப்போது நாம் வேறு வழியைத்தான் பார்க்க வேண்டும். அந்த வார்த்தைகள் அனைவருக்கும் ஒரு முடிவைப் போலத் தோன்றின. ஆனால் ஜிம்மி, அவன் முகம் மாறவில்லை. அவன் கண்கள் எங்கோ காட்டின் ஆழத்தை நோக்கியது. அவன் உள்ளுக்குள் உணர்ந்தான், லிசா இன்னும் அந்த காட்டில்தான் இருக்கிறாள். ஆனால் அதிகாரியின் வார்த்தைகள் அவனது அடிகளை நிறுத்தின. மாலை நேரம். காடு இருட்டில் மூழ்கத் தொடங்கியது. அவர்கள் சோர்வுடன் காட்டிலிருந்து வெளியேறினர். ஒவ்வொருவரின் முகத்திலும் ஏமாற்றம். ஜிம்மியின் கண்கள் நம்பிக்கையில்லாமல் இருந்தாலும் அவனது மனம் இன்னும் எதையோ தேடியது. அவன் வீடு திரும்பினான். அழைப்பு மணி ஒலித்தது. கதவு மெதுவாக திறக்கப்பட்டது. அம்மா! அவனை பார்த்ததும் கண்களில் நீர் வழிந்தது. அந்த கணம் அவளுக்கு உலகமே திரும்பிய மாதிரி இருந்தது. ஆனால் அடுத்த நொடி அவள் முகத்தில் வேதனை. அவள் கேட்டாள், லிசா, என்ன ஆயிற்று? ஜிம்மியின் குரல் தளர்ந்தது. கண்ணீர் நிரம்பிய குரலில் அவன் சொன்னான், காடு முழுவதும் தேடினோம். ஆனால் எங்கும் கிடைக்கவில்லை. எல்லையைத் தாண்டிச் செல்ல காவல்துறை அனுமதி தரவில்லை. முழு நாளும் அதிகாரிகள் முயன்றார்கள். ஆனால் பயனில்லை. அம்மா கண்களில் கண்ணீர் பெருகியது. அவள் நடுங்கும் குரலில் சொன்னாள், ஜிம்மி, மீண்டும் போக நினைக்காதே. தனியாகச் சென்றிருந்தால் இப்பொழுது நீ திரும்பியிருக்கவே மாட்டாய். நீ பாதுகாப்பாக வந்தது அதுவே எனக்கு பெரிய வரம். ஜிம்மி அமைதியாக தலையசைத்தான். அவனது உள்ளம் மட்டும் ஒரு நம்பிக்கையைச் சொன்னது. லிசா இன்னும் அந்த காட்டில்தான் இருக்கிறாள். அந்த இரவு ஜிம்மி அமைதியாக இருந்தான். ஆனால் அவனது மனம் லிசாவின் நினைவில் சிக்கிக் கொண்டது. அந்த நேரத்தில் தொலைபேசி மணி ஒலித்தது. அவன் எடுத்து பேசினான். அவன் நண்பரின் குரல், ஜிம்மி, நாளை தயாராக இரு. நாம் ஒரு இடத்திற்கு போக வேண்டும். ஜிம்மியின் குரல் குழப்பமடைந்தது. எங்கே?
சில வினாடிகள் அமைதி. பின்னர் நண்பரின் குரல் ஒலித்தது. உன் காதலியின் வீட்டிற்குதான். அவள் குடும்பம் மிகுந்த துயரத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். மேலும் அவளின் குறித்த எந்த தகவலும் கிடைக்கிறதா என்று அறிய வேண்டும். ஜிம்மி சற்றே திகைத்தான். ஆனால் அவனது கண்களில் ஒரு தீவிரம். சரி, நான் தயாராக இருப்பேன். அடுத்த நாள் காலை ஜிம்மி தனது நண்பனை சந்தித்தான். இருவரும் சேர்ந்து லிசாவின் வீட்டை நோக்கி புறப்பட்டனர். அவர்கள் சென்று கொண்டிருக்கையில் வானம் கருமை பிடித்தது. மேகங்கள் சூழ்ந்து. அந்த நேரம் காட்டின் அமைதி முற்றிலும் மாறியது. பறவைகள் தங்கள் கூட்டுக்குள் மறைந்தன. சிறு உயிரினங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஓடி ஒளிந்தன. மழையின் இடியோசை காடு முழுவதும் எதிரொலித்தது. மறுபுறம் வீட்டின் வாசலில் ஜிம்மி மற்றும் அவன் நண்பன் அமைதியாக நின்றனர். கதவு மெதுவாக திறந்தது. அந்த பக்கம் லிசாவின் தாய். அவளின் கண்களில் வருத்தமும் பதட்டமும் கலந்திருந்தது. அவளின் பார்வை ஜிம்மியின் கண்களைத் தொடர்ந்தது. அந்த அமைதியில் ஒரு கேள்வி தோன்றியது. அவள் அவர்களை உள்ளே அழைப்பாளா, இல்லையா? அதே நேரத்தில் அந்த காட்டில் மழை அடித்துக் கொண்டே இருந்தது. இடி மின்னல் மரங்களை கிழித்தது போல ஒலித்தது. அந்த சத்தங்களோடு சேர்ந்து ஒரு மெல்லிய உளறல் சத்தம் பாறைகளின் நடுவிலிருந்து வந்தது. அந்த சத்தம் மனித குரலா அல்லது காட்டின் மர்மமா? பார்ப்போம் அடுத்த பகுதியில். இத்துடன் இந்த பகுதி முடிவடைகிறது. இந்த சீசனின் கதைகள் அனைத்தும் நான் உருவாக்கியவை. உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe, லைக், நோட்டிஃபிகேஷன் பெல், மேலும் காமெண்ட் மூலமாக ஆதரவு தெரிவியுங்கள். நீங்கள் X இணையத்தில் என்னை தொடர விரும்பினால் அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.